தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 81 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருக்கச்சி ஏகம்பர். இறைவன் தழுவ குழைந்த நாதர் இறைவி ஏழவார் குழலீபன் தக்கேசி ஆளந்தான் உகந்து அமுது செய்தானே ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏழவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. உற்றவர்க்கு உதவும் பெருமானை ஊர்வது ஒன்று உடையன் உம்பர்கோனை பற்றினார்க்கு என்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானே அற்றம் எல் புகழால் உளமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்று கற்றைவார் சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திரியும் திரியும் முப்புறம் தீம்பிளம்பாக செங்கன் மால்விடை மேல் திகழ் இணை திகழ்வானே கரியின் உரி போர்த்து உகந்தானே காமனே கனலா விளைத்தானே வரிகொள் விளையாள் உமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் விரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. குண்டலந்திகழ் காது உடையானை கூற்று உதைத்த கொடுந்தொழிலானை வண்டு ஹளம்பும் மலர்கொன்றையினானை வாழ் அறாமதிசேர் சடையானை கொன் கெண்டை அந் தடங்கன் உமை நங்கை கழுமி ஏத்தி வழிபட பெற்ற கண்ட நெஞ்சு உடை கம்பன் எம்மானே காண கண்ணடியேன் பெற்றவாறே. வெள்ளும் வெண்மழு உடை ஒன்று உடையானை வேலை நெஞ்சே உண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் விரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடை உடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண் குழை காது உடையானை சாமவேதம் பெரிது உகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. ஒன்னவர் தொழுது ஏத்த நின்றானே வேதத்தான் விரித்து ஓத வல்லானே நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உசோகின்ற விரானை என்னில் தொல்புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணு மூன்று உடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்து பந்தித்த வினைப்பற்று அறுப்பானை பாலொடு ஆண் அஞ்சும் ஆட்டு உகந்தானே அந்தம் எல் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தர் வாசடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்று உழல் வாள் அறக்கருதம் வாழிய புறம் மூன்று இறைத்தானே நிரம்பிய தக்கந்தன் பெரு வேள்வி நிரந்தரஞ்செய்த நிற்கண்டகனை பரந்த தொல்புகழால் உமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டு உடை கம்பன் எம்மானே காண கண்ணடியேன் பெற்றவாறு. எல்கல் இன்றி இமையர் கோணை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளங்காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
பெட்டம் ஏறி உகந்து ஏற வல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காணக் கண்ணடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் நிம்மானே குளிர்பொழில் திருநாவல் ஆரூரன் நல்தமிழ் எவைரைந்தும் வல்லார் நன்னறி உலகு எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.